Hello students, welcome back to our channel மாணவன் ஆசிரியர். இந்த நம்ம என்னுடைய பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டில் 1லேருந்து 12ஆம் வகுப்பு மாணவர்களுக்கான பள்ளிகள் திறப்பு ஜூன் 13ஆம் தேதி பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அதிரடி உத்தரவு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த நாடாளுமன்ற தேர்தல் வாக்கு எண்ணிக்கை பணிகள் ஜூன் 4ஆம் தேதி முடிந்த பிறகு அடுத்த 2 நாள்லேயே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கூல் ரீஓப்பன் வந்து பார்த்தீங்கன்னா எப்போ ரீஓப்பன் பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி அமைச்சர் வந்து அறிவிப்பார் அப்படிங்கிற மாதிரி பள்ளி கல்வித்துறை வட்டாரங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்காங்க. ஸோ அதன் அடிப்படையில் ஊடகத்தலங்களில் வெளியான தகவல் பிரேக்கிங் நியூஸ் தான். தமிழகத்தில் பள்ளிகள் திறப்பு எப்போது? வெயிலின் தாக்கத்தால் ஜூன் 2வது வாரத்தில் பள்ளிகள் திறக்க முடிவு செய்துள்ள நிலையில் தற்போது மழையின் காரணமாக முன்கூட்டியே பள்ளிகளை திறக்க திட்டமிடப்பட்டுள்ளது. மே மாத இறுதியில் வானிலை சூழ்நிலையினை பொறுத்து பள்ளிகள் திறப்பது குறித்து முடிவு என அதிகாரிகள் தகவல். தமிழ்நாட்டில் ஜூன் முதல் வாரத்தில் பள்ளிகள் திறப்பது தொடர்பாக ஆலோசனை நடத்தி வருவதாக தகவல். இது பள்ளி கல்வித்துறை அதிகாரிகளே வந்து பார்த்தோன்னா ஆலோசனை பண்ணுறாங்க. எப்படியா இருந்தாலும் school reopening academic calendar release பண்ணுற மாதிரி இருந்தால் அந்த துறையோட அமைச்சர் மினிஸ்டர் தான் இதெல்லாம் பார்ப்பார். நமக்கு நாடாளுமன்ற தேர்தல் வாக்கு எண்ணிக்கை பணிகள் முடிஞ்சதுக்கப்புறம் நம்ம கண்டிப்பாக ஸ்கூல் ரீஓப்பன் வந்து பார்த்தீங்கன்னா ஜூன் செகண்ட் வீக் அப்படிங்கிற மாதிரி அதிகாரப்பூர்வமான அறிவிப்பு வந்துடும். ஸோ அதன் அடிப்படையில் ஊடகத்தலங்களில் வெளியான தகவல். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு மீடியா சேனல்லையுமே அந்த அப்டேட் வந்திருக்கு. தமிழகத்தில் பள்ளிகள் திறப்பு எப்போது அப்படிங்கிற மாதிரி பிரேக்கிங் நியூஸில் வந்திருக்கு. மே மாதம் கோடை விடுமுறை கொடுத்து ஜூன் மாத தொடக்கத்தில் பள்ளிகள் திறப்பது வழக்கம். தற்போது நாடாளுமன்ற தேர்தல் வாக்கு எண்ணிக்கும் பணிகள் வெயிலுடைய தாக்கம் மழை காரணமாக பள்ளிகள் திறப்பை ஜூன் முதல் வாரத்தில் திறக்கலாமா இரண்டாவது வாரத்தில் திறக்கலாமா என்று பள்ளி கல்வித்துறை ஆலோசனை. தமிழகத்தில் பள்ளிகள் திறப்பு எப்போது? பரவலாக மழை பெய்து வருவதால் ஜூன் முதல் வாரத்திலே பள்ளிகளை திறக்க ஆலோசனை. மே மாத இறுதியில் சூழ்நிலையினை பொறுத்து முடிவு செய்யப்படும் பள்ளிகள் திறப்பு. தமிழகத்தில் இறுதித் தேர்வுகள் முடிந்து மாணவர்களுக்கு பள்ளிகள் வந்து ஜூன் மாதத்தில் திறப்பது வழக்கம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. வெயிலை பொறுத்து ஜூன் ரெண்டாவது வாரத்தில் தாமதமாக பள்ளிகளை திறக்கலாம் அப்படிங்கிற மாதிரி முதல் கட்ட திட்டம் இருந்தது. தற்போது வெயிலுடைய தாக்கம் சற்று தணிந்து தொடர் கோடை மழை பெய்து வருவதால் பள்ளிகளை பொறுத்த வரைக்கும் ஜூன் முதல் வாரத்திலே திறக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவல் ஊடக தளங்களில் வெளியாகி உள்ளது. மே மாதத்தில் இறுதியில் சூழ்நிலையினை முடிவு செய்து பள்ளிகள் திறக்கும் தேதிகள் வந்து பார்த்தோன்னா அறிவிக்கப்படும் அப்படிங்கிற மாதிரி பள்ளி கல்வித்துறை அதிகாரிகள் வந்து பார்த்தோன்னா தகவல் கொடுத்துருக்காங்க. அப்போ ஸ்கூல் ரீஓப்பன் பொறுத்த வரைக்கும் ஒன்று ஜூன் ஃபர்ஸ்ட் வீக்கு, அப்படின்னா ஜூன் செகண்ட் வீக்கு, ரெண்டு டேட்டை வந்து பார்த்தோன்னா பள்ளி கல்வித்துறை ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. மே மாத இறுதியில் பள்ளிகள் திறப்பு தொடர்பாக அறிவிப்பு வெளியாகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ மே மாத இறுதியில் வெளியாகும் அப்படிங்கிற மாதிரி கேட்டிங்கன்னா கிடையாது. பள்ளி கல்வித்துறை அமைச்சர் நாடாளுமன்ற தேர்தல் ஓட்டு எண்ணிக்கை முடிந்த பிறகு பள்ளி கல்வித்துறை அமைச்சர் தான் பள்ளிகள் திறப்பது எப்போது, அதே மாதிரி 2024-25ஆம் கல்வியாண்டுக்கான அந்த அகாடமிக் கேலண்டர் வந்து பார்த்தீங்கன்னா ரிலீஸ் பண்ணுவார். அதில் காலாண்டு அரையாண்டு எப்போ நடத்தணும், பப்ளிக் எக்ஸாம் எப்போ நடத்தணும், இதெல்லாம் தெளிவாக வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருப்பாங்க. ஸோ அது வரைக்கும் ஸ்கூல் ரீஓப்பனிங் ரிலேட்டடாக நமக்கு மே மாத இறுதியில் தான் வந்து பார்த்தீங்கன்னா அப்டேட் வரும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க.
ஸோ அதன் அடிப்படையில் நம்ம பார்க்கும்போது பள்ளிகள் திறப்பு பொறுத்த வரைக்கும் இந்த ஆண்டு பள்ளிகள் திறப்பு கால தாமதம் ஆகாது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. வெயிலோட தாக்கம் வந்து அதிகரிக்கும் பட்சத்தில் பள்ளிகள் திறப்பு காலம் வந்து பார்த்தீங்கன்னா தாமதமாகும். இப்போதைக்கு வந்து பார்த்தீங்கன்னா வெயில் எல்லாமே குறைஞ்சிருச்சு, தொடர்ந்து மழை தான் பெய்து கொண்டு வருகிறது. இதனால் வந்து பார்த்தீங்கன்னா பள்ளிகள் திறப்பு தொடர்பான அறிவிப்பு விரைவில் வெளியாகும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஏன்னா இந்த ஜூன் ஃபர்ஸ்ட் வீக்குக்குள்ளே ஸ்கூல் திறந்தாதான் அடுத்தடுத்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு மிட்டமு, குவார்டர்லி, ஹாஃப் இயர்லி, ஆனுவல் இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா போக முடியும். அதனால் முடிஞ்ச வரைக்கும் ஸ்கூல் ரீஓப்பனிங் பொறுத்த வரைக்கும் ஜூன் ஃபர்ஸ்ட் வீக்கே ரீஓப்பன் பண்ணுறதா சொல்லியிருக்காங்க. எப்படி பார்த்தாலும் ஜூன் 4ஆம் தேதி வரைக்கும் ஸ்கூல் ரீஓப்பனிங் இருக்காது. அதுக்கப்புறம் அந்த வாக்கு எண்ணிக்கை பணிகள்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் 5, 6, 7 இந்த 3 தேதி இருக்கும். இந்த 3 தேதியில் 7ஆம் தேதி சூஸ் பண்ணுவாங்க. இல்லை மேலும் மழையோட தாக்கம் வந்து அதிகமாக இருக்குது, கோடை மழை அப்படின்னா பள்ளிகள் திறப்பு வந்து பார்த்தீங்கன்னா ஜூன் 13ஆம் தேதிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபைனல் பண்ணுவாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக பள்ளிகள் திறப்புங்கிறது ஜூன் முதல் வாரத்தில் இருப்பதற்கு மிக மிக குறைவு. கண்டிப்பாக ஜூன் இரண்டாவது வாரத்தில் 13ஆம் தேதி தான் பள்ளிகள் திறப்பு என்பது இருக்கும் அப்படிங்கிற மாதிரி பள்ளி கல்வித்துறை, உயர்கல்வித்துறை வட்டாரங்கள் சொல்லியிருக்காங்க. ஸோ எதாக இருந்தாலும் மே மாத இறுதியில் தான் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு அப்டேட் வரும், ஸ்கூல் ரீஓப்பனிங் எப்போ அப்படின்னு. ஸோ அப்படி அப்டேட் வந்துச்சுன்னா நான் கண்டிப்பாக அப்டேட் பண்ணுறேன். இந்த வீடியோ பண்ணி ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணுங்கள். மாணவ நாசர் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.